இந்த அரிசி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மணிக்குட்டி, காக்கா, அணில், அவங்கெல்லாம் புறா, சிட்டுக்குருவிக இவங்க பூரா வருவாங்க நம்ம வீட்டுக்கு. அதனால் தினம் ஒரு ஒன்றரை கிளாஸ் போட்டு ஊற வச்சு, ரேஷன் அரிசி தாங்க, ரேஷனில் போடுறத வாங்கி அதை ஊற வச்சு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சோன்னா சூப்பரான சோறு ரெடி ஆயிரும். அவங்களுக்கும் பசியாத்தின மாதிரி இருக்கும். என்ன மொதல் நம்ம வீட்டு சோறு தான் மணிக்குட்டிக்கு போட்டுக்கிட்டு இருந்தேன். அவள் ரொம்ப வேஸ்ட் பண்ணா. அதுக்கப்புறம் தான் இப்போ ரேஷன் அரிசியில் பொங்கி போடுறேன்.
இந்தா. இந்தா இந்தாடா மணி, ஒடியா வாடா. இந்தா இந்தா இருக்கு கையில். ஆ சரி. ரேஷன் அரிசியில் இருக்கும்ல இந்த புரோட்டீன் சொல்கிறாங்கல்ல, மினரல்ஸ், அது
எங்கள் மணிக்குட்டி சாப்பிடட்டும் நல்லா.